நாட்டில் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த தொழில்நுட்ப கல்லூரி அப்படின்னு பார்த்தோம்னா CHENNAI IIT தான். இந்த சென்னை ஐஐடியில படிக்கிறதுங்கிறது பல லட்சம் மாணவர்களோட கனவு. அதனால ஒவ்வொரு ஆண்டும் இந்த சென்னை ஐஐடியில சேர்றதுக்காக பல லட்சம் மாணவர்கள் நுழைவுத் தேர்வு எழுதுறாங்க. அதுல ஒரு சில மாணவர்களுக்கு தான் சென்னை ஐஐடியில படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனா அப்படி வாய்ப்பு கிடைக்காதவங்க வேற விதமாகவும், அதாவது நுழைவுத் தேர்வு எழுதினாலும் சரி எழுதாம போனாலும் சரி, வேறு விதமா வந்து சென்னை ஐஐடியில படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பை வந்து ஏற்கனவே கடந்த சில ஆண்டுகளா CHENNAI IIT வந்து உருவாக்கி கொடுத்துருக்காங்க. அதாவது ஆன்லைன் மூலமா சென்னை ஐஐடியில நம்ம இரண்டு பாடத்திட்டங்களை படிக்கலாம். ஒண்ணு வந்து டேட்டா சயின்ஸ், இன்னொன்னு பாத்தீங்கன்னா எலக்ட்ரானிக் சிஸ்டம் அப்படின்னு ரெண்டு படிப்புகளை CHENNAI IIT என்ன பண்றாங்க அப்படின்னா centre for outreach and digital education, அதாவது கோட் அப்படிங்கிற ஒரு திட்டத்தின் மூலமா ஆன்லைன் மூலமா இந்த மாணவர்களுக்கு படிப்புகளை கொடுக்கறாங்க. இந்த படிப்பு வந்து பெரும் வரவேற்பை கொடுத்துருக்கு. ஏன்னா இந்த சென்னை ஐஐடியில இந்த இரண்டு படிப்பு படிச்ச உடனே பல பேருக்கு பாத்தீங்கன்னா வெறும் 10,000 ரூபாய் 20,000 ரூபாய் சம்பளத்துல இருந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரே இந்த படிப்பை முடித்த ஒரு சில மாதங்கள்ல 1 லட்ச ரூபாய் 2 லட்ச ரூபாய் அந்த அளவுக்கு வந்து சம்பளம் உயர்ந்திருக்குது. அப்படிங்கறனால பல லட்சம் மாணவர்களும் இப்ப வந்து இந்த படிப்புகளை சேர்றதுக்கு ஆன்லைன், அதாவது வேற ஒரு படிப்பை படிச்சுக்கிட்டோ இல்ல வேற ஒரு வேலையில இருந்துக்கிட்டோ இந்த படிப்பை படிக்க முடியுங்கிறனால பல லட்சம் மாணவர்கள் வருஷ வருஷம் அந்த CHENNAI IIT நடத்தக்கூடிய இந்த ஆன்லைன் படிப்புகள்ல சேர்றாங்க. இது பெரும் வரவேற்பு கிடைச்சனால இப்ப என்ன பண்ணாங்கன்னா CHENNAI IIT கூடுதலா இன்னும் 8 படிப்புகளை இந்த ஆன்லைன் படிப்புகளோட சேர்த்திருக்காங்க. அதாவது மொத்தம் 10 வகையான ஆன்லைன் படிப்புகளை CHENNAI IIT வழங்குறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த படிப்புல சேர்றதுக்கு 10வது 11வது 12ஆம் வகுப்பு மாணவர்களும் சேரலாம் அப்படிங்கிற மாதிரி CHENNAI IIT நிர்வாகம் அறிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே படித்து முடித்தவர்கள்ல இப்ப படிச்சுக்கிட்டு இருக்க மாணவர்கள் கூட இந்த படிப்புகளை சேரலாம். அதனால பள்ளி நிர்வாகமும் தங்களோட இணைந்து இந்த படிப்புகளை வந்து மாணவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் CHENNAI IIT சொல்லியிருக்காங்க. சரி, என்னென்ன விதமான படிப்புகளை வந்து இந்த CHENNAI IIT online மூலமா கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல டேட்டா சயின்ஸ் அண்ட் ஏஐ, அதாவது data science and artificial intelligence அப்படிங்கிற படிப்பை வந்து ஏற்கனவே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி எலக்ட்ரானிக் சிஸ்டம் அப்படிங்கிற ஒரு படிப்பையும் ஏற்கனவே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப கூடுதலா ஆர்கிடெக்சர் அண்ட் டிசைன் அப்படிங்கிற படிப்பை வந்து புதுசா சேர்த்திருக்காங்க. அதே மாதிரி fun with maths and computing அப்படிங்கிற ஒரு படிப்பு, அதாவது கணினி இயக்கத்துடன் ஒரு வேடிக்கை அப்படிங்கிற ஒரு படிப்பையும் வந்து CHENNAI IIT சேர்த்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம math unplugged games and puzzles அப்படிங்கிற ஒரு படிப்பு, இன்ட்ரடக்ஷன் டு எக்காலஜி அதாவது சூழலியல் சார்ந்தமான படிப்பு, அதே மாதிரி இன்ஜினியரிங் பயாலஜிக்கல் சிஸ்டம் அப்படிங்கிற படிப்பு, சட்ட அறிமுகம் அப்படிங்கிற அதாவது இன்ட்ரடக்ஷன் ஆஃப் லா அப்படிங்கிற ஒரு படிப்பு, The fundamentals of aerospace, அதாவது விண்வெளி சார்ந்த படிப்பு, ஹியூமானிட்டிஸ் அன்பிளக்டு, அதாவது மனித நேயம் தொடர்பான படிப்பு. இந்த 10 படிப்புகளை CHENNAI IIT வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் மூலமா இப்ப கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல சேர விரும்பக்கூடிய மாணவர்கள் பாத்தீங்கன்னா அவங்க கொடுத்திருக்க இந்த இணையதளத்துல போயிட்டு பதிவு செஞ்சு இந்த படிப்புகளை சேரலாம். அதாவது கோட், அதாவது code.iitm.ac.in/schoolsconnect/ அப்படிங்கிற வெப்சைட்ல போயிட்டு நீங்க வந்து ஜூலை 25ஆம் தேதி வரைக்கும் இந்த படிப்புகளை சேர்றதுக்கான பதிவை வந்து செஞ்சுக்கலாம். இந்த படிப்பை 8 வார கால படிப்பா நடத்துறதுனால இந்த படிப்புல வந்து ஆகஸ்ட், அக்டோபர், ஜனவரி ஆகிய 3 தொகுதிகளா இந்த பாடங்கள், அதாவது பாடங்கள் நடத்தப்படும். இந்த படிப்பு முடிச்ச உடனே சர்டிபிகேட் கொடுக்கப்படும். அது மட்டும் இல்லாம ஒரு சில நிறுவனங்களோட இணைந்து வேலை வாய்ப்புக்கான இதையும் வந்து என்ன பண்றாங்க, கேம்பஸ் இன்டர்வியூ அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களையும் CHENNAI IIT நடத்துறாங்க. ஸோ தேவை இருக்கக்கூடியவர்கள் மாணவர்கள் இந்த படிப்புகளை சேர்ந்து பயன்பெறலாம். CHENNAI IITல சேர்றதுக்கு ஜேஇ எழுதித்தான், ஜேஇ எக்ஸாம் அட்வான்ஸ்டோ இல்லை ப்ரிலிம் எழுதியத்தான் நீங்க வந்து சேரணும் அப்படிங்கிறதுல இது போன்ற ஆன்லைன் படிப்புகளையும் சேர்ந்து நம்ம CHENNAI IITல நல்ல ஒரு பட்டத்தை பெற்று பல லட்சம் வருமானம் ஈட்டுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதான் இந்த செய்தியோட சாராம்சம். இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.